S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. வழக்கமா காலையில கூடாரத்தை விட்டு வெளியில வந்ததும் கதிரவனை பார்க்கக்கூடிய திசைவேளர் இன்னைக்கு சரிந்து கிடக்கக்கூடிய தேரினுடைய நிழலை தான் பார்த்தாரு. ஏன் அப்படின்னா தட்டியங்காட்டு போர் தொடங்குறதுக்கு இன்னும் 3 நாழிகைகள் தான் இருந்துச்சு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். தட்டியங்காட்டுக்கு நேர் மேற்கே இருக்கக்கூடிய குன்றினுடைய பெயர் குளவன் திட்டுங்க. குளவிக்கல் மாதிரி மேகத்தை நோக்கி நிமிர்ந்து நிற்கக்கூடிய கரும்பாறை தான் இந்த குளவன் திட்டு. காரமலையினுடைய தோள் மேல பிதுங்கி நிற்கக்கூடிய பகுதி அப்படின்னே சொல்லலாம். இந்த குளவன் திட்டுக்கு பின்புறம் காரமலையினுடைய கணவாய்க்குள்ள இருக்கிறவங்க காணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. மலை மக்கள்ல ரொம்ப பழமையான குடியினர் இந்த காணவர்கள். பறம்பு படை முதன்முறையா சமவெளியில இறங்கி போரிட போகுது. போர் விதிகள் அப்படிங்கிற சட்டகங்களுக்குள்ள ஆயுதம் ஏந்த போகுது. 3 பெரிய பேரரசுகளையும் எதிர்த்து ஒரு சின்ன குலம் ஒன்று புழறி சிலிர்த்து தரை இறங்க போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி தெரிய வேண்டியது தரை இறங்கக்கூடிய இடத்தை பத்தி. தட்டியங்காடுதான் போர்க்களம் அப்படின்னு முடிவானதுக்கு அப்புறமா அந்த இடத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மையூர்கழார தேடி ஆள் அனுப்புனாரு குலசேகர பாண்டியன். இங்க காணவர் குடி தலைவனை பார்த்துட்டு வர சொல்லி ஆள் அனுப்பியிருந்தாரு பாரி. பச்சை மலை தொடரினுடைய தென்பகுதியில பரம்பு நாட்டுக்கு அடுத்து இருக்கிறவங்க இந்த காணவர் குடியினர் தான். எண்ணிக்கையில ரொம்ப குறைவான கூட்டம் அப்படின்னே சொல்லலாம். உச்சிமலையில கணவாயினுடைய அடிவாரத்துக்குள்ள இருக்கிறதால இப்படி ஒரு மனுஷ கூட்டம் இருக்கிறது மலை மக்களுக்கே பெருசா தெரியாதுங்க. மலையினுடைய செங்குத்து பிளவுகளுக்குள்ளையும் பல அடி ஆழத்திலையும் மரப்புதர்கள்லையும் பாறை குகைகள்லையுமே தங்குறவங்க தான் இந்த காணவர்கள். அதனாலேயே யார் கண்ணுலையும் பெருசா படுறதில்ல. இவங்களுடைய ஆடை எது அப்படின்னா இலைதாங்க. 5ல இருந்து 7 வயசுக்குள்ள குறி தவறக்கூடிய அம்புகளை எய்தி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய அம்புகள் குறி தவறதே கிடையாது. இந்த குலத்தினுடைய தலைவன் தான் இகுளி கிழவன். அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிதான் வாரிக்கையனும் தேக்கனும் வந்திருந்தாங்க. குளவன் திட்டினுடைய பின்புற காட்டுல இறங்குன வாரிக்கையனும் தேக்கனும் இரவுல நெருப்பு வடிவத்துல இருக்கக்கூடிய குறியீட்டு மொழி மூலமா காணவர்களுக்கு அவங்களுடைய வரவை தெரிவிக்கிறாங்க.
கொஞ்ச நேரத்திலேயே பக்கத்துல இருந்த மரத்தின் மேல இருந்து ஒரு கிழவன் கீழே இறங்கி வர்றாரு. பந்த வெளிச்சத்துல அவரை பார்த்ததும் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு வாரிக்கையன். வாரிக்கையன் மகிழ்ச்சியோட அவரை அணைச்சுக்கிட்டாரு. என்னை விட வயசுல மூத்தவன் இந்த இகிழி கிழவன் அப்படின்னு வாரிக்கையன் சொன்னாரு. அப்போ அந்த வயசானவர் சொன்னாரு, உன் தந்தைய விட வயசுல மூத்தவன் நானப்பா அப்படின்னு இகிழி கிழவன் சொன்னாரு. வாரிக்கையனும் இகிழி கிழவனும் ஒரு சின்ன பையன் கிட்ட விளக்குற மாதிரி தேக்கன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தந்தை அப்படிங்கிற சொல்ல சொல்லும் போதே இகிழி கிழவனோட முகத்துல எள்ளல் நிறைந்த சிரிப்பு ஓடுச்சுங்க. ஏன் அப்படின்னா கானவர் குடியினர் இன்னும் தாய்வழி குலத்தினராகவே இருக்காங்க. கூட்டு வாழ்க்கையில தந்தை அப்படிங்கிற உறவை அடையாளப்படுத்தக்கூடிய சொல்லே அங்க கிடையாது. உயிர்களால தாயை மட்டும்தான் அறிய முடியும். பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ இல்ல வேற எந்த ஒரு உயிரினத்துக்கோ இல்லாத பழக்கத்தை வேளிர் குடியினர் கொண்டிருக்கிறது கானவர் குடிக்கு இன்னும் வியப்பாகவும் கேலிக்குரிய ஒன்னாகவும் தான் இருந்துச்சு. அதனாலதான் வேளிர்குடி மக்களை வேற்று மனுஷங்களா பாக்குறாங்க. இருந்தாலும் கானவர் குடியோடு நல்ல உறவோட தான் இருந்தாங்க வேளிர்குடியினர். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா பாத்துக்கிட்டதால பல விஷயங்களை பேசிக்கிட்டு இறுதியா போர் நிலத்தை பத்தி கேக்குறாரு வாரிக்கையன். அப்போ இகிழிக்கிழவன் கேட்டாரு, தட்டியங்காடுதான் போர்க்களம் அப்படின்னு முடிவெடுத்தது யாரு? எதிரிகளோட தரப்ப சேர்ந்த கோல் சொல்லிதான் அப்படின்னு தேக்கன் சொன்னாரு. ஏன் இந்த நிலத்தை போய் தேர்வு செஞ்சாரு? அது போரிடக்கூடிய ரெண்டு தரப்பு எல்லைகளுக்கும் இல்லாத நிலமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது தேர்வு செஞ்சதா சொன்னான். மனுஷங்க மனுஷங்களுக்குரிய இடத்துல தானே போரிடணும், இந்த இடத்துல எப்படி போரிட முடியும்? ஏன் இது மனுஷங்களுக்கான இடம் இல்லையா அப்படின்னு வாரிக்கையன் கேட்டாரு. மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, விலங்குகளுக்குரிய இடமும் அது இல்ல. செங்காவி நிற ஓணான தவிர வேற எந்த உயிரினமும் அங்க வாழாது. இதை கேட்டதும் அதிர்ச்சியோட என்ன காரணம் அப்படின்னு தேக்கன் கேட்டாரு. கருமணலும் ஈக்கி மணலும் நிறைஞ்ச நிலத்துல எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த நிலத்துல 10 அடி தூரத்துக்கு பாம்பு ஊர்ந்து போச்சு அப்படின்னா அதோட அடிவயிறு கிழிஞ்சு செத்து போகும். பாம்புக்கே இந்த நிலைமைன்னா மத்த உயிர்களை பத்தி சொல்ல வேணுமா என்ன? மண்ணுக்குள்ள வாழக்கூடிய கரையானுக்கு மட்டும்தான் அது தாய் நிலம், வேற எந்த உயிரினமும் வாழ முடியாது அப்படின்னு இகுளிக்கிழவன் சொன்னாரு. இந்த நிலத்துல மரம் செடி கூட ஒண்ணுமே இல்லையே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு தேக்கன் கேட்டாரு. அதுக்கு அந்த நிலம் காரணம் கிடையாது, எங்களோட தெய்வம்தான் காரணம். அப்படியா? உங்களோட தெய்வம் அந்த நிலத்தை என்ன செஞ்சது அப்படின்னு சொல்லி தேக்கன் கேட்டாரு. உடனே அந்த இகுளிக்கிழவன் பின்புறமா திரும்பி காரமலையினுடைய உச்சியில இருந்த பிளவை காட்டுறாரு.
அந்த பிளவை நாங்க கணவாய்ன்னு சொல்லுவோம். அந்த கணவாய்க்கு பின்னாடிதான் எங்களோட தெய்வங்களான கொம்மனும் கொம்மையும் இருக்கிறாங்க. கொம்மனும் கொம்மையும் கோபமடையும் போது வாயை திறந்து ஊதுவாங்க. ஆண் தெய்வமான கொம்மன் ஊதும் போது வெளிவர்றது காற்று, அதுவே பெண் தெய்வமான கொம்மை ஊதும் போது வெளியே வர்றது காட்சி. ஆணோட குணமேறிய காற்று குளவன் திட்டினுடைய வலப்புறமாய் இறங்கி தட்டியங்காட்டு மண்ணை சீவி எடுத்துட்டு போகும். பெண்ணின் குணமேறிய காட்சி குளவன் திட்டின் இடதுபுறமாய் இறங்கி உருட்டி எடுத்துட்டு போகும். அதனாலதான் தட்டியங்காட்டுல எந்த மரமும் செடியும் நிலைக்கிறது இல்ல. எல்லாத்தையும் காற்றும் காற்றையும் பிச்சுட்டு எடுத்துட்டு போயிரும். புத்து மட்டும்தான், அதுவும் ஒரு முழம் உயரத்துக்கு மட்டும்தான் நிலை கொள்ள முடியும். அதுக்கு மேல உயரம் வந்துச்சுன்னா அதையும் எடுத்துட்டு போயிரும். மலை உச்சியிலிருந்து பாஞ்சு வர நீரோட வேகத்துல கல்லெல்லாம் அடிபட்டு சதஞ்சு கூழாங்கல்லாவும் மணலாவும் மாறுறத பார்த்திருப்பீங்க. ஆனா காத்தோட தாக்குதலால பாறைகள் உடைஞ்சு செதில் செதிலா சீவப்பட்டு ஈக்கி மணலாவும் கருமணலாவும் மாறுறத இங்க மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ஈக்கி மணல் அப்படிங்கிறது உடைபட்டு கிடக்கக்கூடிய அம்பு மாதிரி அப்படின்னு இகுளிக்கிழவன் சொன்னாரு. வாரிக்கையனும் தேக்கனும் வியப்பு நீங்காம அந்த தட்டியங்காட்டை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நடுப்பகலுக்கு அப்புறம் அந்த நிலத்துல வெக்கை தாழவே முடியாது. கருமணல்ல பட்ட காத்து கருகி போயிரும். கருகிய புகை மேல வர்ற உடல்ல இருக்கிற நீரெல்லாம் வத்தி நான் வறண்டு வீழ்ந்து போவான் மனுஷன் அப்படின்னு இகுளிக்கிழவன் சொன்னாரு. கொலை நிலம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பொருள் இந்த தட்டியங்காட்டு நிலத்துக்குத்தான் முழுமையா பொருந்துங்க. ஆனாலும் அந்த நிலத்துல போரிட்டு வெல்வது எப்படி அப்படின்னு சிந்திச்சபடியே இகுளிக்கிழவன் சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொழுது ஆகிக்கிட்டே இருந்துச்சு. தட்டியங்காட்டு நிலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட செய்தியின் அடிப்படையில ஆயத்த வேலைகளை உடனே செய்யணும், இரளிமேட்டுல எல்லாரும் நமக்காக காத்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அவங்கள வழி அனுப்புறதுக்காக கானவர்குடி எல்லை வரைக்கும் இகுளிக்கிழவன் கூட வர்றாரு. அவ்வளவு இருட்டுல தங்களுடைய நிலப்பாதைய மத்தவங்க யாரும் தெரிஞ்சுக்க கூடாதபடிதான் எல்லா பாதைகளும் அமைஞ்சிருந்தது. அவங்களோட தேவைய தெரிஞ்சுக்கிட்டு குறுக்கு வழியில அவ்வளவு சீக்கிரமா கூட்டிட்டு வந்தாரு இகுளிக்கிழவன். வர்ற வழியில இருந்த ஆச்சை மரம் ஒன்ன கடக்கும் போது இகுளிக்கிழவன் அப்படியே நின்னுடுறாரு. ஏன் நிக்கிறாரு அப்படின்னு பின்னால வந்த ரெண்டு பேரும் அந்த இடத்தை ஒத்து பார்க்கும்போது மரப்புதருக்குள்ள ரெண்டு கண்ணு மட்டும் தெரிஞ்சதுங்க. என்ன அப்படின்னு உத்து பாக்குறாங்க. அந்த மரத்துக்குள்ள பெரும் கிழவி ஒருத்தி உள்ள உட்கார்ந்திருந்தாங்க. தேக்கனும் வாரிக்கையனும் வந்திருக்க கூடிய காரணத்தை கேக்குறாங்க. சாமேட்டில் போரிட போவதற்காக கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு இகுளிக்கிழவன் சொன்னாரு. சாமேட்டுல போரிட போறாங்களா அப்படின்னு வியப்போட முதுகிழவி கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு இகுளிக்கிழவன் சொல்ல முதுகிழவி தானியங்களை உருட்டுற மாதிரி எதையோ சொல்றாங்க.
முதுகிழவிட்ட சொல்லிட்டு வர்ற வழியில இகுளிக்கிழவன் சொன்னாரு, உங்களுக்கு வெற்றி கிடைக்கட்டும் அப்படின்னு முதுகிழவி சொன்னா அப்படின்னு சொன்னாரு. அதென்ன அந்த இடத்துக்கு புது பேர் ஏதோ சொன்னீங்களே அப்படின்னு வாரிக்கையன் கேக்குறாரு. அதுவா, அங்கதான் சாவு பறவை முட்டையிடும். அந்த பறவையை அங்க வச்சுதான் வேட்டையாடுவோம். அதனாலதான் அந்த இடத்த சாமேடு அப்படின்னு சொல்றோம். சாவு பறவையா? அது என்ன பறவை அப்படின்னு தேக்கன் கேக்குறாரு. சாவு பறவைய பத்தி தெரியாதா? அத பார்த்தா உயிரினம் எல்லாம் அலறுமே, ஒரே நிமிஷத்துல கழுத்தை வெட்டி எடுத்துட்டு காத்துல பறக்குமே அப்படின்னு சொல்லி ரெண்டு கைகளையும் விரிச்சு தலைய முன்னாடி தள்ளியபடி சொன்னாரு. அப்பதான் வாரிக்கையனுக்கு தோணுச்சு, காக்கா விரிச்சிய சொல்றான் இந்த கிழவன் அப்படின்னு சொன்னாரு. காக்கா விரிச்சிய நினைச்ச நிமிஷத்துல உடல் நடுங்கி மீண்டுச்சு ரெண்டு பேருக்குமே. எந்த உயிரினத்துக்கும் அதோட சாவை காட்டக்கூடிய பறவை அப்படிங்கறதால அத சாவு பறவை அப்படிங்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே பதறி கேட்டாரு தேக்கன், அதை வேட்டையாடுவீங்களா அப்படின்னு. பின்ன அதெல்லாம் வேட்டையாடுவோம். நீங்க சொல்ற அந்த நிலம் முழுவதும் எந்த பறவையும் பறந்து கிடக்காது. ஏன்னா சாவு பறவை அங்கதான் குதமெறிய முட்டை போடும். அதுக்கப்புறம் வெறி கொண்டு குளவன் திட்ட நோக்கி தான் மேல ஏறி வரும். அதுக்கு அப்போதைய தேவை பசி இல்ல, எரிச்சல் மிகுந்த கோபம். அதனாலதான் கணவாய்க்குள்ள மனுஷங்க இருக்கிறதால வெட்டி சரிக்கிறதுக்கு உள்ள இறங்கும். கண்ணுல சிக்கிறவங்களோட தலையெல்லாம் காத்துல சரிக்கும். அதனாலதான் எங்க காணவர் கூட்டம் ஆதியிலேயே தழைக்காமல் சிரித்து போச்சு அப்படின்னு கவலை தோய்ந்த குரல்ல சொன்னாரு. கேட்டுக்கிட்டு இருக்கிறது மனிதர்கள் சம்பந்தப்பட்ட கதை கிடையாது, மனுஷனால நம்பவே முடியாத கதை. அதனாலதான் இமை மூடாம ரெண்டு பேரும் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இகுளி கிழவன் சொல்லி முடிச்சதும் தேக்கன் கேட்டாரு, அதை எப்படி வேட்டையாடுவீங்க? இதோ எங்க தெய்வத்தோட துணையோட தான் வேட்டையாடுவோம். இத கேட்டதும் ரெண்டு பேரும் பேச்சில்லாம அந்த கிழவனையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாவு பறவை முட்டையிட்டதுக்கு அப்புறமா குளவன் திட்ட நோக்கித்தான் மேல ஏறி வரும். அந்த நேரத்துல நாங்க குளவன் திட்டுக்கு மேல தயார் நிலையில இருப்போம். எங்களோட தெய்வங்கள் காற்றையும் காட்சியையும் ஊதி அனுப்புவாங்க. அவங்க ஊதுற நேரம் பார்த்து நாங்க வில்லடிப்போம். அம்புகளை நாங்க எய்யக்கூடிய வேகத்தை விட 10 மடங்கு வேகத்துல காற்றும் காற்றையும் எடுத்து செல்லும். எங்களோட சுருள் அம்புகளின் தாக்குதலை எதிர்த்து சாவு பறவையால மேல பறந்து வர முடியாது அப்படின்னு சொன்னாரு. காக்கா விருச்சியா அம்புகளால வீழ்த்த முடியும் அப்படிங்கிறத நம்ப முடியாம கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. ஆனா தேக்கனினுடைய எண்ணம் முழுவதும் காத்த பயன்படுத்தி அம்பு எய்யக்கூடிய அவங்களுடைய உத்திய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுலதான் கவனமா இருந்தாரு. அப்போ வாரிக்கையன் கேட்டாரு, செங்காவி நிற ஓணான் மட்டும் அங்க எப்படி உயிர் வாழுது? சாவு பறவையோட முட்டைகளை சாப்பிட்டுதான் அங்க உயிர் வாழுது. ஓணான்கள் அந்த முட்டைகளை மட்டும் அழிக்கல அப்படின்னா இந்நேரம் பச்சை மலை முழுக்க சாவு பறவை தான் பறந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ தேக்கன் கேட்டாரு, காத்து நாம எய்யக்கூடிய அம்போட வேகத்தை 10 மடங்கு அதிகப்படுத்துமா?
ஓ, அதெல்லாம் அதிகப்படுத்துமே. ஆனா நாம எய்யக்கூடிய அம்பு வீசி வரக்கூடிய காத்தோட முகப்போட இணையா இருக்கணும். ஆனா காத்து நாம உணரும் போதே அது நம்மளை கடந்து போயிருமே, அப்புறம் எப்படி அதோட முகப்போட இணைந்து அம்பு செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு தேக்கன். காத்து வருது அப்படின்னா நம்ம தயார் நிலையில இருக்கணும். அதுதான் எப்படி? அது குளவன் திட்டோட உச்சியில குகை ஒண்ணு இருக்கு. அதுல விளக்கேத்தி வைப்போம். கணவாய்க்குள்ள காற்று வரப்போறதுக்கு முன்னாடி அந்த விளக்கோட சுடர் வலது புறம் நோக்கி சாஞ்சு எரியும். காற்றி வர மாதிரி இருந்துச்சுன்னா இடது புறம் நோக்கி சாஞ்சு படபடத்து எரியும். அந்த சுடர் சாய தொடங்குனதும் நாண இழுத்து விடுவிச்சா அம்பு எகிரும்போது காத்தோட முகப்போட இணையும் அப்படின்னு இகழுக்கிழவன் சொன்னாரு. பெரும் காற்று வரதுக்கு முன்னாடியே அதை உணர்ந்து வீசக்கூடிய வேகத்தோட அம்பு இணைக்கக்கூடிய இவங்களோட அறிவு கூர்மை மெய்சிலிர்ப்ப உருவாக்குச்சு. அப்பதான் அடுத்த சந்தேகமும் வந்துச்சு. அம்பு சுருள் வடிவத்துல இருந்துச்சுன்னா எப்படி காத்தோட போகும், திசை மாறி விழுந்துராதா அப்படின்னு வாரிக்கையன் கேக்குறாரு. மறுமொழி இல்லாம அமைதியா நடந்து வந்துகிட்டு இருந்தாரு இகிழிக்கிழவன். ஏன் அப்படின்னா இருட்டுல ஒடுக்கு பாதையில கவனமா வரணும். அதை கடந்ததுக்கு அப்புறமா சொன்னாரு, காணவர் குடியோட தனித்த அடையாளம் அது, அதனால மத்தவங்களோட அதை பத்தி பகிர்ந்துக்க மாட்டோம். குல சமூகங்களினுடைய ஆதி ஆற்றல்கள் எல்லாமே இப்படி ஒரு இறுதி முடிச்சுக்குள்ள போய் சிக்கிக்குது. ரொம்ப தேர்ந்த மனுஷங்களால மட்டும்தான் சிக்கல் நிறைந்த இந்த முடிச்சுகளை கலற்ற முடியும். பேச்சை எப்படி தொடர்றது அப்படின்னு தெரியாம திகைத்தபடி இருந்தாரு தேக்கன். அப்ப வாரிக்கையன் கேட்டாரு, செங்காவி நிற ஓணான்கள் இல்ல அப்படின்னா சாவு பறவையோட எண்ணிக்கை அதிகமாயிரும்ல? அதுல என்ன சந்தேகம், நம்ம தலைக்கு மேல வேற எந்த பறவையும் பறக்காது, எல்லா இடத்துலயும் சாவு பறவை மட்டும்தான் பறக்கும் அப்படின்னு இகழுக்கிழவன் சொன்னாரு. கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா அமைதியா வந்தாரு வாரிக்கையன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஏன் இதை கேட்டீங்க அப்படின்னு இகழுக்கிழவன் கேட்டாரு. அது தட்டியங்காட்டுல இவ்வளவு பெரிய போர் நடக்க போகுது, மனுஷங்க, குதிரைகள், யானைகள் அப்படின்னு பல்லாயிரம் உயிரினங்கள் இந்த களத்துல இறங்க போகுது. இத்தனை பேரோட கால் மிதிக்கு தப்பி செங்காவி நிற ஓணான் எப்படி உயிர் பிழைக்க போகுதோ அப்படின்னு கவலை தோய்ந்த குரல்ல சொன்னாரு. இப்போ இகழுக்கிழவன் அதிர்ச்சியானாரு. மனுஷங்களாலையும் குதிரைகளாலையும் அதுக்கு ஆபத்து வராது, ஆனா எண்ணிலடங்காத யானைகள் மோதி சண்டை போட்டுச்சுன்னா மண்ணோடு மண்ணா ஓணான் எல்லாம் நசுங்கி சாகும். சொல்லும் போதே அவரோட உடல்ல நடுக்கம் ஏற்பட்டுச்சு. அதை வாரிக்கையன் கவனிக்கிறாரு. ஆனாலும் பேச்சு எதுவும் இல்லாம மூணு பேரும் இருளுக்குள்ள நடந்துகிட்டே இருந்தாங்க. இன்னும் குடில்களை உருவாக்காம மரப்பொந்துக்குள்ள வாழ்வதே சாவு பறவையால ஏற்பட்ட அச்சத்தாலேதான். அந்த அச்சம் அவ்வளவு சீக்கிரம் போகாதுங்க. குரல் கொஞ்சம் நடுங்க இகழுக்கிழவன் கேட்டாரு, ஓணான்கள் அழியாம தடுக்க நீங்க உதவுனா சுருளம்புகளை கொடுத்து நாங்க உதவுறோம்.
ஓணான்கள் அழியாம நாங்க எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தேக்கன் கேட்டாரு. இல்லாட்டி யானை போற மட்டும் தட்டியங்காட்டுல நடத்தாதீங்க, ஓணான் எல்லாம் தப்பிச்சிரும் அப்படின்னு இகுளிக்கிழவன் சொன்னாரு. வாரிக்கையன் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா போர்க்களம் தொடர்புடைய முடிவை பாரியும் தேக்கனும் முடியனும் தான் எடுக்க முடியும். வாரிக்கையன் எடுக்க கூடாது இல்லையா? அதனால தேக்கனோட முகத்தை பாக்குறாரு. எடுக்க போகக்கூடிய முடிவின் முக்கியத்துவத்தை உணர்ந்தபடி ஆழ்ந்து சிந்திக்கிறாரு தேக்கன். சரி, யானை போற தட்டியங்காட்டுல நடத்தாம தவிர்த்துக்கிறோம் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறாரு. இகழிக்கிழவன் மகிழ்ந்து நன்றி சொல்றாரு. பாறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய வேறு அதுக்குரிய மரம் பட்டு போனதும் அதுவும் உயிரற்று போகும். ஆனா ஊழிப்பாறைக்குள்ள ஓடக்கூடிய வேர் மட்டும் மரம் பட்டு போனதும் தானும் பட்டு போகாது. அதுக்கு பதிலா ஊழிக்கல்லோட குணமா மாறும். பனை மரத்தோட ஈக்கி மாதிரி பாறை ஈக்கியா அது மாறிரும். அதை எடுத்து வேண்டிய நீளத்துக்கு உடைச்சு அம்பா பயன்படுத்துவோம். அதோட பேருதான் கல்லூளி வேர் அப்படின்னு சொன்னாரு. இகுளிக்கிழவன் சொன்னதை வியப்போடு கேட்ட தேக்கன், பனை ஈக்கி மாதிரி நீண்டிருக்கும் அப்படின்னா ரொம்ப மெல்லிசாவும் நீட்டமானதாவும் தானே இருக்கும், அதை எப்படி சுருளம்புன்னு சொல்றீங்க, அது எப்படி பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ இகுளிக்கிழவன் சொன்னாரு, கல்லூளி வேர்ல துளி அளவு ஈரம் பட்டதும் சுருண்டு போயிரும். அதனால இந்த அம்பு மனுஷனை தச்சு உள்ளுக்குள்ள போகும்போதே குருதியோட ஈரத்துல சுருண்டுரும். அதுக்கப்புறம் அதை எடுக்க முயற்சி பண்ணா எலும்பு சதையும் பிச்சுக்கிட்டு தான் வெளியே வரும். அதனாலதான் சாவு பறவையை எங்களால வீழ்த்த முடியுது அப்படின்னு சொன்னாரு. இந்த செய்தியே மிரட்சியை ஏற்படுத்துச்சு வாரிக்கையனுக்கும் தேக்கனுக்கும். அப்போ கிழவன் சொன்னாரு, ஒரே நேரத்துல 6 அம்புகளை விரல் இழுக்கும் நான் பிடியில பொருத்தி எய்ய முடியும். அந்த 6 அம்புகளோட மொத்த கனமும் நீங்க பயன்படுத்துற அம்போட கனத்தை விட சின்னதுதான் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டுக்கிட்டே தங்களோட குதிரைகள் நின்னுகிட்டு இருந்த மேட்டுக்கு பக்கத்துல வந்தாங்க. தேக்கன் நிமிர்ந்து வானத்தை பாக்குறாரு. எல்லா இடத்துலயும் விண்மீன்களா நிறைஞ்சிருந்தது. குறுங்காது முயலினுடைய குருதியில தோய்ந்த நாணில் வைத்து கல்லூளி அம்புகளை எய்ய காற்ற அதை சுமந்து சென்று வெளி முழுவதையும் தைக்க கசிய தொடங்கக்கூடிய குருதி துளிகளால நிறைஞ்சிருந்தது அந்த வானம். உங்களுக்கு தேவையான எல்லா அம்புகளும் நாளைக்கு காலையில கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு அந்த கிழவன். ரொம்ப நன்றியோடு வணங்கி விட்டு 2 பேரும் குதிரையில ஏறுனாங்க. புறப்படுறவங்களை பார்த்து இகுளிக்கிழவன் சொன்னாரு, அழிக்கிற உயிரினம் எதுவும் சமவெளியில இருந்து மலை மேல ஏறிடக்கூடாது அப்படிங்கறதுல கவனமா இருங்க அப்படின்னு சொன்னாரு. நள்ளிரவுக்கு முன்னாடியே இரளிமேட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க வாரிக்கையனும் தேக்கனும். அவங்களோட வரவை எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. முரியன் ஆசான் கிட்ட வெக்கை நிறைந்த அந்த நிலத்தினுடைய தன்மையை விளக்கி சொன்னாரு தேக்கன். நடுப்பகலுக்கு அப்புறமா வீரர்கள் யாராலையுமே நீர் இல்லாம அந்த நிலத்துல நிக்க முடியாது அப்படிங்கிறத இகுலுக்கிழவன் சொன்னதை எடுத்து சொல்றாரு. போர்க்களத்துல எல்லாருக்கும் நீரெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
காடுகளா இருந்துச்சுன்னா ஓரவத்தி கொடி எல்லா இடத்துலயுமே இருக்கும். மேலையும் கீழையும் ஒரே நேரத்துல வெட்டுனா ஒரு முளை கொடியில 3 ஆள் குடிக்கக்கூடிய அளவு தண்ணி இருக்கும். ஆனா சமவெளி நிலத்துல என்ன செய்யறது அப்படின்னு சிந்திச்ச முரியனாசான் நீர்வேலி படற்கொடிகளை வெட்டி எடுத்துட்டு வர சொன்னாரு. வெட்டி எடுக்கிறதுக்காக இரவோடு இரவா ஆட்கள் ஓடுனாங்க. நாகக்கரட்டுல இருந்து படை வீரர்கள் எல்லாருமே குளவன் திட்டினுடைய அடிவாரத்துக்கு இடம் பெயர்ந்துகிட்டு இருந்தாங்க. பாரி கிட்ட கல்லூலி வேற பத்தி வாரிக்கையன் சொன்னாரு. இப்படி ஒரு அம்பு இருக்கா அப்படின்னு பாரி வியந்து கேட்டாரு. இந்த கருமணல், ஈக்கி மணல் இதோட தன்மையெல்லாம் என்ன அப்படின்னு பாரி கேக்குறாரு. இகுளிக்கிழவன் சொன்னதை விளக்கி எடுத்து சொன்னாரு வாரிக்கையன். மணல் ஈக்கிகளை நம்மளுடைய ஆயுதமா மாத்துறது எப்படி அப்படிங்கறத பத்தி பாரி யோசிச்சாரு. இகுளிக்கிழவன் சொன்ன ஒவ்வொரு சொல்லுல இருந்தும் காக்கக்கூடிய மருந்த முரியன் ஆசானும் தாக்கக்கூடிய ஆயுதத்தை வேள்பாரியும் உருவாக்க தொடங்குனாங்க. அவங்களுக்கு கிடைச்சது என்னவோ நள்ளிரவு கழிந்த மிச்ச பொழுதுதான். ஆனாலும் அவங்களால அதை செயல்படுத்த முடிஞ்சது. புதிய ஒண்ணு கிடைக்குது அப்படிங்கிற மகிழ்ச்சியே ஆற்றலை பல மடங்கு பெருக்கும் இல்லையா? பரம்பினுடைய ஆற்றல் பல்கி பெருகி கொண்டிருந்துச்சுங்க. களப்போர் அப்படிங்கிறது பரம்புக்கு புதுசுதான். தாக்குதல் மட்டும் கிடையாது, ஒருங்கிணைப்பும் ஒத்திசைவும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதை உருவாக்க புதிதாக செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறதே பாரியினுடைய சிந்தனையா இருந்துச்சு. இங்க இப்படியெல்லாம் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அதே சமயத்துல நள்ளிரவு முடியறதுக்கு முன்னாடியே கருங்கைவாணன் முழு திட்டத்தையும் முடிச்சிருந்தாரு. வாட்படையினுடைய தளபதியான சாக்கலைவன் கிட்ட 12 சேனை வரையர்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு சேனை வரையனும் தனக்கு கீழே 12 சேனை முதலிகளை வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு சேனை முதலியின் கீழும் 200 படை வீரர்கள் இருந்தாங்க. போர் அப்படிங்கிறது பயிற்சி பெற்ற வீரர்களினுடைய களம் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு தாக்குதலையும் ஒழுங்குமுறைக்குள்ள கொண்டு வரும்போது இயல்பிலேயே அதனுடைய ஆற்றல் பல மடங்கு பெருகி நிற்கும். வேந்தர் படையினுடைய வலிமை எது அப்படின்னா போர்க்கள செயல்பாட்டுல அது கொண்டிருக்கக்கூடிய இணையற்ற அனுபவம் தான். ஒவ்வொரு சேனை முதலியும் தனித்த முரசங்களையும் பதாகைகளையும் கொண்டிருந்தாங்க. 200 பேர் கொண்ட தன்னுடைய படை தாக்குதலை எப்ப தொடங்கணும் அல்லது எப்ப தாமதிக்கணும், முன்னேறதா இல்ல நிலை கொள்வதா, எந்த பக்கம் திரும்பணும் அல்லது பின்வாங்க வேண்டும் அப்படின்னு எல்லாத்தையுமே தாக்கக்கூடிய களத்தின் செயல்பாடுகளுடனேயே செய்து முடிக்கக்கூடிய பயிற்சியை கொண்டவர்களா இருந்தாங்க. முரசுகள் எழுப்பக்கூடிய ஓசைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க தங்களுடைய செயல்பாடுகளை அமைச்சுக்குவாங்க. போர் பயிற்சியினுடைய சாரம் அப்படிங்கிறது இதுதான். போர்க்களத்துல ஒரு படை பின்னோக்கி நகர்வது அப்படிங்கிறது பின்வாங்கிறது கிடையாது. ஒருங்கிணைக்கப்பட்ட தாக்குதல் உத்தியினுடைய பகுதி தான் அந்த பின்வாங்கிறது. அதனாலதான் பயிற்சி கொண்ட படை அவ்வளவு சீக்கிரம் களத்தை விட்டு சிதைகிறது கிடையாது. படைப்பிரிவுல ஒவ்வொரு வீரனும் மாவீரனா இருக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. உத்தரவுகளையும் ஒழுங்குகளையும் பின்பற்றக்கூடிய ஒருத்தனா இருந்தா மட்டும் போதுமானது. அதே சமயம் குறைந்த அளவு ஆற்றலை கொண்டவனா இருந்தாலும் போதும். அவனுடைய திறன் படையினுடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்காது. ஏன் அப்படின்னா இந்த தாக்குதல் முறையே ஒன்றையொன்று இறுக பின்னிய சங்கிலி தொடர் மாதிரி வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. மண்ணுல உரசி நகரக்கூடிய சங்கிலி எதை நோக்கி நகருது அப்படிங்கிறத அந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒருத்தனால தீர்மானிக்க முடியாது. அது எங்கோ போய் கொண்டிருக்குது அப்படின்னு தான் நினைப்பான். ஆனா இறுதியில அது தன்னுடைய காலை இருக்கும் போதுதான் ஆபத்தை உணருவான். எத்தனையோ கண்ணிகளால இணைக்கப்பட்ட சங்கிலி தொடர போர்க்களம் எங்கும் வீசி எறிந்து விட்டு விடியலுக்காக காத்து நின்னுகிட்டு இருந்தான் கருங்கைவாணன். 5 தளபதிகளும் 60 சேனை வரையர்களும் 720 சேனை முதலிகளும் அவங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய எத்தனையோ வீரர்களும் பெரும் சங்கிலி தொடரினுடைய கண்ணிகளா இறுக பொருத்தப்பட்டிருந்தாங்க. மொத்த படையினுடைய அசைவுகளையும் தன்னுடைய உத்தரவுகளால துல்லியமா இயக்கக்கூடியவனாக நிலை கொண்டிருந்தான் கருங்கைவாணன். பொழுது விடிஞ்சதுங்க. தட்டியங்காட்டுக்குள்ள திசைவேளரினுடைய தேர் வந்து நின்னுச்சு. நாழிகை வட்டுல வைக்கப்பட்டிருந்த பரண் மீது ஏறி நின்னாரு திசைவேளர். பரண் மேல ஏறி நின்னு பாக்குறாரு. அவருக்கு நேரெதிரே கதிரவன் சுடர் வீசி மேல வந்துச்சு. செந்நிற கீற்றுகளின் நிறம் மாறிக்கிட்டு இருந்துச்சு. கதிரவனினுடைய ஒளிக்கற்றைகளோட நிறத்தை பார்த்தே நாளிகைய சொல்ல முடியும் அவரால. கண்ணை மூடி இரண்டு கைகளையும் குவிச்சு கதிரவனை வணங்குனாரு. தலைய மெல்ல திருப்பி படைகளை பாக்குறாரு. அவருடைய பார்வையை தாண்டியும் பெருகி கிடந்துச்சு வேந்தர்களினுடைய படை. இங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும் போது மூஞ்சல்ல தன்னுடைய கூடாரத்துல அமர்ந்திருந்தாரு குலசேகர பாண்டியன். அவருடைய பார்வையில விரிக்கப்பட்ட தோல் வரைபடத்துல தட்டியங்காட்டு பரப்பு முழுவதும் குறியீடுகளால நிரம்பி இருந்துச்சு. 3 மெய்க்காவலர்களும் 2 சேனை வரையர்களும் கூட நின்னுகிட்டு இருந்தாங்க. படைப்பிரிவினுடைய எல்லா நகர்வுகளும் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டதா இருந்துச்சு. இந்த நிலம் இதுவரைக்கும் பார்த்திடாத பெரும் படையினுடைய தாக்குதலை வரைபடத்தை பார்த்தபடியே குலசேகர பாண்டியன் உச்சரிக்கக்கூடிய சொற்கள் தான் தீர்மானிச்சது. அப்படி அவர் சொல்ல போகக்கூடிய சொற்கள் கருங்கைவாணனுக்கு போய் சேர்றதுக்கு எத்தனை இமை பொழுதுகள் ஆகும் அப்படிங்கிற வரைக்கும் கணிச்சிருந்தாரு தலைமை கணியன் அந்துவன். முசுகுந்தருக்கு பதிலா நியமிக்கப்பட்ட புதிய அமைச்சன் ஆதிநந்தி வலது புறமும் அந்துவன் இடது புறமும் நிக்க வரைபடத்தை உத்து கவனிச்சபடி இருந்தாரு குலசேகர பாண்டியன். இந்த போருக்காக பாண்டிய நாட்டினுடைய முதற்படை பிரிவு இங்க வந்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆக போகுது. இவ்வளவு மாதம் காத்திருந்து திட்டமிட்டு மூவேந்தர்களையும் அணி சேர்த்து வலிமையை கூட்டி மலையை விட்டு கீழே இறங்கி வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட பாரிய சமதளத்துல இறங்கி போரிடக்கூடிய சூழலை உருவாக்கியதே குலசேகர பாண்டியனினுடைய பெருவெற்றியா சொல்லப்பட்டுச்சு. வெற்றி புகழுரைகள் அவருடைய செவிகள்ல எதிரொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனாலும் கண்ணிமைக்காம வரைபடத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இங்க குலசேகர பாண்டியன் வரைபடத்தை பார்த்துக்கிட்டு இருந்த அதே சமயத்துல விரிந்து கிடக்கக்கூடிய முழு படையையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு வேள்பாரி. குளவன் திட்டினுடைய உச்சியில நின்னுகிட்டு இருந்தாரு பாரி. அவருடைய வலது பக்கம் இகுளி கிழவனும் இடது பக்கம் காலம்பனும் நின்னுகிட்டு இருந்தாங்க.
பாரிக்கு பின்னாடி கூவல்குடியினுடைய வீரர்கள் நின்னுகிட்டு இருந்தாங்க. போர்க்களத்தினுடைய இடதுபுறம் வேந்தர் படை நின்னுகிட்டு இருந்துச்சு. பரவி கிடக்கக்கூடிய படையின் இறுதி எல்லையில சின்ன சின்னதா தெரிஞ்சது கூடாரங்கள். அதுதான் மூஞ்சல். அந்த மூஞ்சலுக்குள்ளதான் நீலனும் இருக்கிறான். பாரியினுடைய கண்கள் அந்த இறுதி எல்லையில தான் நிலை குத்தி நின்னுச்சு. மூஞ்சலுக்கு நேரா மேற்கே நாகக்கரட்டினுடைய உச்சியில வாரிக்கையன் நின்னுகிட்டு இருந்தாரு. குளவன் திட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் இடையில கூவல் குடியினர் ஒலி பின்னலை உருவாக்கி இருந்தாங்க. பெரும் மலைத்தொடர்களையே துல்லியமான ஒலி குறிப்புகளால இணைக்கக்கூடிய அவங்களுக்கு சில காத தொலைவு கொண்ட இந்த இடைவெளி ஒரு பொருட்டாவே தெரியல. குளவன் திட்டுல இருந்து நாகக்கரடு வரைக்கும் அணிவகுத்து நிற்கக்கூடிய வேந்தர் படையினுடைய தன்மையை உத்து பார்த்துக்கிட்டு இருந்தார் வேள்பாரி. பரன் மேல நின்னுகிட்டு இருந்த திசைவேளர் நாளிகை வட்டுல உத்து பார்த்தபடியே இருந்தாரு. அவருடைய திசை நோக்கி நீண்டு கிடந்த நாளிகை கோளினுடைய நிழல் சிறிது சிறிதா உள்வாங்குச்சு. அவர் கண்களை சுருக்கி பார்த்தபடியே இருந்தாரு. பரப்பப்பட்ட மணலில் துகள்களுக்கு இடையே ஏறி இறங்கி பின்வாங்கி கொண்டிருந்துச்சு அந்த நிழல். ஐந்தாம் நாளிகையை குறிக்கக்கூடிய கோட்டை நோக்கி சுருங்கி உள்ளிழுத்து வந்து சேர்ந்துச்சு. மஞ்சள் பூசிய கருநிழல் சிறு கோட்டை தொட்டதும் இமை பொழுதும் இடைவெளி இல்லாம கையை உயர்த்தினாரு. அவருடைய கை அசைந்த போது முரசுகளின் பேரொளி எல்லா இடத்திலையும் எதிரொலிச்சுது. இரு புறங்களிலும் நிற்கக்கூடிய எண்ணற்ற பரன்களிலிருந்து முரசொலி எழுந்தபோது நிலமெங்கும் இருந்து வெடித்து கிளம்பியது வீரர்களின் பேரோசை. இப்பொழுது தட்டியங்காட்டு போர் தொடங்கியது. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.